நண்பர்களுக்கு வணக்கம். அந்த ECUவை ஃப்ளாஷ் பண்ணுறது, அப்புறம் ப்ரோக்ராம் பண்ணுறது, புது ECM மாட்டினாலும் கம்பெனியில் போய்ட்டு நம்ம ப்ரோக்ராம் பண்ண வேண்டியிருக்கணும் அப்படின்ற சூழ்நிலை வந்து நமக்கு கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. இப்போ ஜூபிட்டர் செஸ் வண்டிகளில் ஐட்லிங் ஏறி இறங்குறது, அப்புறம் ரன்னிங் ஆஃப் கம்ப்ளைண்ட் இருக்கிற வண்டிகளுக்கு முதல்ல என்ன சொல்கிறாங்க, ஃப்ளாஷ் பண்ணி பாருங்கள். அப்படி ஃப்ளாஷ் பண்ணி சரியாகலைன்னு சொன்னால் நீங்கள் புது ECM மாற்றிட்டு அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்க, ப்ரோக்ராம் பண்ணிக்காங்கன்னு சொல்லி கொண்டு வராங்க. ஏன் இந்த ECU flash, ஏன் இந்த ப்ரோக்ராம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க போகக்கூடிய ECMல எந்த மாதிரியான ஃபியூல் பம்பை நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி மாற்றணுன்றது முக்கியமாக இருக்குது இப்போது. ஏன்னா நிறைய மாடல் பம்ப்லாம் இருக்கும். முதல்ல பிளஞ்சர் டைப் பம்ப் வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா 3 பின் பம்பு, 2 பின் பம்புன்னு சொல்லிட்டு வெரைட்டி வெரைட்டியாக பம்ப் வர ஆரம்பிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் சைட் ஸ்டாண்ட் இருக்கிற சென்சார் இருக்கிற வண்டி, சைட் ஸ்டாண்ட் சென்சார் இல்லாத வண்டி அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. சைட் ஸ்டாண்ட் வந்து சுவிட்சா சென்சாரா அப்படின்ற மாதிரி வண்டிகள் வந்துருச்சு. இது மட்டும் இல்லாமல் எண்ணற்ற விஷயங்கள் இப்போ வந்துட்டுருக்கு. உதாரணமாக வந்து புர்ஜு வால்வு, அப்புறம் கேனிஸ்டரு, புர்ஜு வால்வு, அந்த வால்வு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் அடிஷ்னலாக கொண்டு வந்துகிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே என்ன பண்ணலாம், நம்ம ஒரு ப்ரோக்ராம் மூலமாக அந்த ECMல மாற்றி அமைச்சிக்கலாம். உதாரணமாக இப்போ சைட் ஸ்டாண்ட் இல்லாத வண்டியை, அதாவது சைட் ஸ்டாண்ட் சென்சார் இல்லாத வண்டியை சைட் ஸ்டாண்ட் சென்சார் உள்ள வண்டியாக மாற்றிக்கலாம். சைட் ஸ்டாண்ட் சென்சார் உள்ள வண்டியை இல்லாத மாதிரி மாற்றிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் செஞ்சுக்க முடியுன்றதை நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எதுக்காக இந்த விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம என்ன பண்ணுறோம், திடீர்னு நல்லா ஓடலாத வண்டியை ஒரு ECM எடுத்து இன்னொரு வண்டியில் போட்டு பார்ப்போம் இல்லையா? அப்போ நீங்கள் மாட்டும் போது அதில் இருக்கக்கூடிய ஃபியூல் பம்ப் வகை என்ன, இந்த வண்டியில் இருக்கக்கூடிய ஃபியூல் பம்ப் வகை என்னன்னு பார்க்கணும். அது யூஸ் பண்ணுற ரைடு டூல் ஆப் இதுதான், ரைட் ஸ்கேன் அப்படின்ற இப்போ லேட்டஸ்ட்டாக 2.0 விட்டுருக்காங்க, அதான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை யூஸ் பண்ணுற டூல் இதுதான், மாலே தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, மாலே தான் கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு TVS கம்பெனியில் பயன்படுத்தக்கூடிய டூல் இதுவாக தான் இருக்குது. எனவே நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லா அந்த ECUவையும் மாற்றி மாற்றி வண்டியில் போட்டு பார்க்க முடியாது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அந்த பதிவு. ஸோ இது எது பேஸ் பண்ணியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபியூல் பம்புகளை பேஸ் பண்ணி வரக்கூடிய விஷயமா இருக்குது. எனவே அதில் என்ன பிராண்டு பம்பு இருக்குது அந்தளவுக்கு முக்கியம், பிரிக்காலா இல்லை கான்டினென்டலா, அப்புறம் ப்ளஞ்சர் டைப்பா போன்ற விஷயங்கள் நம்ம குணித்து கவனிக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ECM வகை வகையாக வருது. ஸோ எந்த ECMக்கு என்ன ப்ரோக்ராம் செட் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு பேட்டர்னே கொடுத்துருக்காங்க. அந்தந்த வண்டிகளுக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஜூபிட்டர்லேயே பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாடல் வந்துச்சு. அதனால் எந்த வகை ஜூபிட்டர் அது அப்படின்றத கண்டுபிடிச்சி நம்ம ECU ஃப்ளாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ECU எல்லாமே ஒன்று தான். அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கான ப்ரோக்ராமை மாற்றி அமைச்சிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நண்பர்கள் வந்து இந்த மாதிரி ஈஸியாக மாற்ற வேண்டிய நிலை இருக்கும் பட்சத்தில் நம்ம கம்பெனி அன்றைக்கி மாற்றிக்கிட்டால் ரொம்ப எளிமையாக முடிஞ்சிடும். நம்ம அதை நோண்டிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக நம்மளே அதை போயிட்டு தான் செஞ்சிடலாம், அப்படி செஞ்சிடலாம்னு சொல்லி இந்த டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம், நம்ம ஃப்ளாஷ் பண்ணுறதையும் இந்த ஈஸியாக மாற்றுறதையும் நமக்கு நெருங்கிய நண்ப கம்பெனிக்கிட்ட ரொம்ப சுலபமாக இதை அணுகி நம்ம பண்ணிக்க முடியும் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.